வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். நிறைய கொரிஸ் வருது. என்னென்னா, இந்த கோல்டன் ஹவரில் ஏன் மார்னிங் 4 மணிக்கு எந்திரிக்கணும்? நான் 6 மணிக்கு தான் எந்திரிப்பேன், 6 to 7 பண்ணக்கூடாதா? 7 மணிக்கு தான் எந்திரிப்பேன், 7 to 8 பண்ணக்கூடாதா? 5 மணிக்கு தான் எந்திரிப்பேன், 5 to 6 பண்ணக்கூடாதா? நான் என்ன கேட்குறேன், எல்லாத்துக்கும் ஒரு சிஸ்டம் இருக்குது, ரைட்டா? ஏன் நான் தங்க நேரம் அப்படின்ற பேர் இதுக்கு சூட்டப்பட்டது அப்படின்னா, 4 to 5, 4 மணி நிறைய காரணங்கள் இருக்குது. நான் அதை முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா இதுக்கான கொரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 46 கொரிஸ் வந்திருக்கு, ஏன் 4 மணிக்கு எந்திரிக்கணுன்ட்டு. இதை முதல்ல நான் அதை நிறுத்தணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கிறத பற்றி சொல்கிறதுக்கு ஒரு வீடியோவா யோசிச்சு பாருங்கள். பட் பெஞ்சமின் பிராங்க்லின், இந்த வேர்ல்டு ஃபேமஸ் சயின்டிஸ்ட் சொல்கிறாரு, அதிகாலையோட வாயில் தங்கம் இருக்குது அப்படின்னாரு. அதனால தான் இது தங்க நேரமாக்கப்பட்டது. என்ன சொல்கிறாரு பாருங்கள், அதிகாலையோட வாயில் தங்கம் இருக்குது அப்படின்றாரு. அதனால் நமக்கு தேவையான தங்கமோ வைரமோ வைடூரியமோ எல்லாமே வேணும் அப்படின்னா அதிகாலையில் நம்ம எந்திரிக்கணும். ஓகே, அதிகாலையில் எந்திரிக்கிறதால என்னென்ன யூஸ் அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு அறிவியல் மற்றும் உளவியல் காரணங்களை விட நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, நம்ம மெயினாக நம்ம எந்திரிச்சு ஆகணும். நம்ம காலையில் 4 மணி நேரத்துக்கு கரெக்டாக எந்திரிக்கணும். ஏன்னா சூரிய கதிர்கள் நம்மளை சூரியன் எந்திரிக்கிற முன்னாடி நம்ம எந்திரிச்சணும்னு சொல்கிறாங்க. நம்ம பண்டைய சாஸ்திரங்களில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, சூரியன் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சிடணும், சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்றணும். இதுதான் ரெண்டு பேசிக் கான்செப்ட். நான் திருப்பி சொல்கிறேன், சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சிடணும், சூரியன் மறையிறதுக்குள்ளே நம்ம சாப்பிட்றணும். இதை தான் நான் சொல்கிறேன். இது ஒன்றும் புதுசாக நான் கண்டுபிடிப்பெல்லாம் கிடையாது. 4 to 5க்கு நீங்கள் கோல்டன் அவர் ஏன் பண்ணணும் அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. முதல்ல சூரியனுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சிடணும், ரைட்டா? அதுதான் முதல் காரணம். இதில் வந்து நான் சில விஷயங்களை யோசிக்கிறேன். உளவியல் ரீதியான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும், ஏன் அதிகாலையில் எந்திரிக்கணும் அப்படின்னு எனக்கு பிடிச்ச ஒரு டயலாக் இருக்குது. அதிகாலை பறவை வெகு தூரம் செல்லும் அப்படின்வாங்க. அதிகாலை பறவை தான் வெகு தூரம் பறக்க முடியும், சரியா? இப்போ மோர் ப்ரொடக்டிவிட்டி, காலையில் நீங்கள் சீக்கிரம் எந்திரிக்கும் போது நிறைய ப்ரொடக்டிவிட்டி கிடைக்கிது. இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம காலையில் ஒரு கிக் ஸ்டார்ட்டாக இருக்கும் நமக்கு. காலைல எந்திரிக்கும், சீக்கிரம் எந்திரிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அந்த எந்திரிக்கும் போதே இருக்கிற ஃப்ரெஷ்ஷு முதல் சில நாட்கள் அப்படி கஷ்டமாக இருக்கும், அது உண்மைதான். பட் அதை ஓவர் கம், அந்த சாத்தானை அடித்து ஓடிட்டு ஓட்ட ஓட ஓட விட்டிங்கன்னு வச்சுங்களேன், வேறு மாதிரி இருக்கும். ஓகே, சரி, என்ன பண்ணுறீங்க இப்போ ப்ரொடக்டிவிட்டி எப்படி நம்ம சீக்கிரமாக எந்திரிக்கும் போது நமக்கு நிறைய நேரம் கிடைக்கும். நம்மளால் நிறைய கிடைக்கும் போது நிறைய வேலைகள் பண்ண முடியும். அதை வந்து இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் லேட்டாக எந்திரிச்சு நம்ம சீக்கிரம் ஆஃபீஸ்க்கு ஓடும்போது என்ன ஆகும், அறிபுரியாக ரஷ்ஷிங்காக போகும்போது நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டி குறையும். என்ன பொதுவான ரிசர்ச் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் மோர் எனர்ஜெட்டிக்காக இருக்கும், உங்களுடைய என்ன சொல்கிறது எல்லா எனர்ஜியும். அதுவே சீக்கிரம் எழுந்துச்சு ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ காலேஜஸ்க்கோ வேகமாக ஓடுனீங்க அப்படின்னா அந்த ப்ரொடக்டிவிட்டி குறைஞ்சிரும். ஏன்னா நிறைய காரணங்கள் இருக்குது உளவியல் ரீதியாக. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு மிக முக்கியமாக 3 காரணங்கள் இருக்குது காலைல ஏன் எந்திரிக்கணும் சீக்கிரம் அப்படின்னா. நம்மளால் நல்ல முடிவுகள் எடுக்க முடியும், தெளிவான சிந்தனை இருக்கிறதால நிறைய நல்ல முடிவுகள் எடுக்க முடியும். ரெண்டாவது